பன்னிரு நாமம்.
பன்னிரு நாமம் பன்னிரு நாமம் பன்னிரு நாமம்.
திருவத்தியூர் பரன் பாதமென்று.
திருவத்தியூர் பரன்பாதம் என்று திருவத்தியூர் பரன்பாதம் என்று திருவத்தியூர் பரன்பாதம் என்று.
நன்னிற நாமம் படைத்திக்கி.
நன்னிற நாமம் படைதிக்கி நன்னிற நாமம் படைதிக்கி நன்னிற நாமம் படைதிக்கி.
யாவையும் நாமறிய.
யாவையும் நாமறிய யாவையும் நாமறிய யாவையும் நாமறிய.
தென்னந்தமிழ்தொடை.
தென்னந்தமிழ் தொடை தென்னந்தமிழ் தொடை தென்னந்தமிழ் தொடை.
சீரார் கலித்துறையோதி ஈந்தான்.
சீரார் கலித்துறை ஓதி ஈந்தான் சீரார் கலித்துறை ஓதி ஈந்தான் சீரார் கலித்துறை ஓதி ஈந்தான்.
மின்னுறு நூலமர்.
மின்னுறு நூலமர் மென்னுறு நூலமர் மின்னுறு நூலமர்.
வேங்கடநாதன் நம் தேசிகனே.
வேங்கடநாதன் நம் தேசிகனே வேங்கடநாதன் நம் தேசிகனே வேங்கடநாதன் நம் தேசிகனே.
கார் கொண்ட மேனியன்.
கார் கொண்ட மேனியன் கார் கொண்ட மேனியன் கார் கொண்ட மேனியன்.
பாதாம்புயத்தை கருத்திருத்தி.
பாதாம்புயத்தை கருத்திருத்தி பாதாம்புயத்தை கருத்திருத்தி பாதாம்புயத்தை கருத்திருத்தி.
ஏர் கொண்ட கீர்த்தி.
ஏர் கொண்ட கீர்த்தி ஏர் கொண்ட கீர்த்தி ஏர் கொண்ட கீர்த்தி.
இராமானுசந்தன் இணையடி சேர்.
இராமானுஜன் தன் இணையடி சேர் இராமானுஜன் தன் இணையடி சேர் இராமானுஜன் தன் இணையடி சேர்.
சீர்கொண்ட தூப்புல்.
சீர்கொண்ட தூப்புல் சீர்கொண்ட தூப்புல் சீர்கொண்ட தூப்புல்.
திருவேங்கடாரியன் சீர்மொழியை.
திருவேங்கடாரியன் சீர்மொழியை திருவேங்கடாரியன் சீர்மொழியை திருவேங்கடாரியன் சீர்மொழியை.
ஆர்கொண்டு போற்றினும்.
ஆர்கொண்டு போற்றினும் ஆர்கொண்டு போற்றினும் ஆர்கொண்டு போற்றினும்.
அம்மாள் பதத்தை அடைவிக்குமே.
அம்மாள் பதத்தை அடைவிக்குமே அம்மாள் பதத்தை அடைவிக்குமே அம்மாள் பதத்தை அடைவிக்குமே.
கேசவனாய் நின்று.
கேசவனாய் நின்று கேசவனாய் நின்று கேசவனாய் நின்று.
கீழை திசையிலும் நெற்றியிலும்.
கீழை திசையிலும் நெற்றியிலும் கீழை திசையிலும் நெற்றியிலும் கீழை திசையிலும் நெற்றியிலும்.
தேசுடையாழிகள் நான்குடன்.
தேசுடை ஆழிகள் நான்குடன் தேசுடை ஆழிகள் நான்குடன் தேசுடை ஆழிகள் நான்குடன்.
செம்பசும் பொன்மலை போல்.
செம்பசும்பொன் மலை போல் செம்பசும்பொன் மலை போல் செம்பசும்பொன் மலை போல்.
வாசி மிகுத்தெனை.
வாசி மிகுத்தெனை வாசி மிகுத்தெனை வாசி மிகுத்தெனை.
மங்காமல் காக்கும் மறையதனால்.
மங்காமல் காக்கும் மறையதனால் மங்காமல் காக்கும் மறையதனால் மங்காமல் காக்கும் மறையதனால்.
ஆசை மிகுத்த.
ஆசை மிகுத்த ஆசை மிகுத்த ஆசை மிகுத்த.
அயன்மக வேதியில் அற்புதனே.
அயன்மக வேதியில் அற்புதனே அயன்மக வேதியில் அற்புதனே அயன்மக வேதியில் அற்புதனே.
நாரணனாய்.
நாரணனாய் நாரணனாய் நாரணனாய்.
நல்வலம்புரி நாளும் உகந்தெடுத்தும்.
நல் வலம்புரி நாளும் உகந்தெடுத்தும் நல் வலம்புரி நாளும் உகந்தெடுத்தும் நல் வலம்புரி நாளும் உகந்தெடுத்தும்.
ஊரணி மேகமெனவே.
ஊரணி மேகம் எனவே ஊரணி மேகம் எனவே ஊரணி மேகம் எனவே.
உதரமும் மேற்கு நின்றும்.
உதரமும் மேற்கு நின்றும் உதரமும் மேற்கு நின்றும் உதரமும் மேற்கு நின்றும்.
ஆரண நூல் தந்தருளால்.
ஆரண நூல் தந்தருளால் ஆரண நூல் தந்தருளால் ஆரண நூல் தந்தருளால்.
அடைக்கலம் கொண்டருளும்.
அடைக்கலம் கொண்டருளும் அடைக்கலம் கொண்டருளும் அடைக்கலம் கொண்டருளும்.
வாரண வெற்பில்.
வாரண வெற்பில் வாரண வெற்பில் வாரண வெற்பில்.
மழைமுகில் போல் நின்ற மாயவனே.
மழைமுகில் போல் நின்ற மாயவனே மழைமுகில் போல் நின்ற மாயவனே மழைமுகில் போல் நின்ற மாயவனே.
மாதவநாமமும்.
மாதவநாமமும் மாதவநாமமும் மாதவநாமமும்.
வான் கதை நான்கு மணி நிறமும்.
வான் கதை நான்கு மணி நிறமும் வான் கதை நான்கு மணி நிறமும் வான் கதை நான்கு மணி நிறமும்.
போதும் முறைப்படி ஏந்தி.
ஓதும் முறைப்படி ஏந்தி ஓதும் முறைப்படி ஏந்தி ஓதும் முறைப்படி ஏந்தி.
புறத்திலும் மேலு நல்கி.
உரத்திலும் மேலு நல்கி உரத்திலும் மேலு நல்கி உரத்திலும் மேலு நல்கி.
போதலர் மாதுடன்.
போதலர் மாதுடன் போதலர் மாதுடன் போதலர் மாதுடன்.
புந்தியில் அன்பால் புகுந்தளிக்கும்.
புந்தியில் அன்பால் புகுந்தளிக்கும் புந்தியில் அன்பால் புகுந்தளிக்கும் புந்தியில் அன்பால் புகந்தளிக்கும்.
பூதனும் நாதனுமாய.
தூதனும் நாதனுமாய தூதனும் நாதனுமாய தூதனும் நாதனுமாய.
தொல் அத்திகிரி சுடரே.
தொல் அத்திகிரிச் சுடரே தொல் அத்திகிரிச் சுடரே தொல் அத்திகிரிச் சுடரே.
கோவிந்தனென்றும் குளிர்மதியாகி.
கோவிந்தன் என்றும் குளிர்மதி ஆகி கோவிந்தன் என்றும் குளிர்மதி ஆகி கோவிந்தன் என்றும் குளிர்மதி ஆகி.
கொடியவரை.
கொடியவரை கொடியவரை கொடியவரை.
ஏவும் தனுக்களுடன்.
ஏவும் தனுக்களுடன் ஏவும் தனுக்களுடன் ஏவும் தனுக்களுடன்.
தெற்கிலும் உட்கழுத்து நின்று.
தெற்கிலும் உட்கழுத்து நின்று தெற்கிலும் உட்கழுத்து நின்று தெற்கிலும் உட்கழுத்து நின்று.
மேவும் திருவருளால்.
மேவும் திருவருளால், மேவும் திருவருளால், மேவும் திருவருளால்.
வினை தீர்த்தென்னையாண்டருளும்.
வினை தீர்த்தென்னை ஆண்டருளும், வினை தீர்த்தென்னை ஆண்டருளும், வினை தீர்த்தென்னை ஆண்டருளும்.
பூவந்தொழ.
பூவன் தொழ, பூவன் தொழ, பூவன் தொழ.
அத்திமாமலை மேல் நின்ற புண்ணியனே.
அத்திமாமலை மேல் நின்ற புண்ணியனே, அத்திமாமலை மேல் நின்ற புண்ணியனே, அத்திமாமலை மேல் நின்ற புண்ணியனே.
விட்டு வளவயிற்றின் கண்.
விட்டு வலவயிற்றின் கண், விட்டு வலவயிற்றின் கண், விட்டு வலவயிற்றின் கண்.
வடக்கும் விடாது நின்று.
வடக்கும் விடாது நின்று, வடக்கும் விடாது நின்று, வடக்கும் விடாது நின்று.
மட்டவிழ் தாமரைத்தாது.
மட்டவிழ் தாமரை தாது, மட்டவிழ் தாமரை தாது, மட்டவிழ் தாமரை தாது.
நிறங்கொண்ட மேனியனாய்.
நிறங்கொண்ட மேனியனாய், நிறங்கொண்ட மேனியனாய், நிறங்கொண்ட மேனியனாய்.
தொட்ட கலப்பைகள்.
தொட்ட கலப்பைகள், தொட்ட கலப்பைகள், தொட்ட கலப்பைகள்.
ஈரிரண்டாலும் துயரறுக்கும்.
ஈர் இரண்டாலும் துயர் அறக்கும், ஈர் இரண்டாலும் துயர் அறுக்கும், ஈர் இரண்டாலும் துயர் அறுக்கும்.
கட்டெழில் சோலை.
கட்டலில் சோலை, கட்டலில் சோலை, கட்டலில் சோலை.
கரிகிரி மேல் நின்ற கற்பகமே.
கரிகிரிமேல் நின்ற கற்பகமே, கரிகிரிமேல் நின்ற கற்பகமே, கரிகிரிமேல் நின்ற கற்பகமே.
மதுசூதனனென் வலப்புயம்.
மதுசூதனன் என் வழப்புயம், மதுசூதனன் என் வழப்புயம், மதுசூதனன் என் வழப்புயம்.
தென்கிழக்கென்றிவற்றில்.
தென்கிழக்கென்றிவற்றில், தென்கிழக்கென்றிவற்றில், தென்கிழக்கென்றிவற்றில்.
பதியாயிருந்து.
பதியாயிருந்து, பதியாயிருந்து, பதியாயிருந்து.
பொன்மாதுரை பங்கய வண்ணனுமாய்.
பொன்மாதுரை பங்கைய வண்ணனுமாய், பொன்மாதுரை பங்கைய வண்ணனுமாய், பொன்மாதுரை பங்கைய வண்ணனுமாய்.
முதுமா வினைகளறுக்கும்.
முதுமா வினைகள் அறுக்கும், முதுமா வினைகள் அறுக்கும், முதுமா வினைகள் அறுக்கும்.
முயலங்களிரிரண்டால்.
முயலங்கள் ஈரிரண்டால், முயலங்கள் ஈரிரண்டால், முயலங்கள் ஈரிரண்டால்.
மதுவார் இளம்பொழில்.
மதுவார் இளம்பொழில், மதுவார் இளம்பொழில், மதுவார் இளம்பொழில்.
வாரணவெற்பின் மழைமுகிலே.
வாரண வெற்பின் மலை முகிலே, வாரண வெற்பின் மலை முகிலே, வாரண வெற்பின் மலை முகிலே.
திரிவிக்கிரமன் திகழ்தீ நிறத்தன்.
திருவிக்கிரமன் திகழ்தி நிறத்தன், திருவிக்கிரமன் திகழ்தி நிறத்தன், திருவிக்கிரமன் திகழ்தி நிறத்தன்.
தெளிவுடைவாள்
தெளிவுடை வாழ், தெளிவுடை வாழ், தெளிவுடை வாழ்.
உருவிக் கரங்களில்.
உருவிக் கரங்களில், உருவிக் கரங்களில், உருவிக் கரங்களில்.
ஈரிரண்டேந்தி வலக்கழுத்தும்.
ஈரிரண்டேந்தி வலக்கழுத்தும், ஈரிரண்டேந்தி வலக்கழுத்தும், ஈரிரண்டேந்தி வலக்கழுத்தும்.
செருவிக்கிரமத்தரக்கருதிக்கும்.
செருவிக்கிரமத் தரக்கர் திக்கும், செருவிக்கிரமத் தரக்கர் திக்கும், செருவிக்கிரமத் தரக்கர் திக்கும்.
சிறந்தாளுமிரை.
சிறந்தாளும் இறை, சிறந்தாளும் இறை, சிறந்தாளும் இறை.
மருவிக் கரிகிரிமேல்.
மருவி கரிகிரி மேல், மருவி கரிகிரி மேல், மருவி கரிகிரி மேல்.
பரம் தந்திடும் மன்னவனே.
வரம் தந்திடும் மன்னவனே, வரம் தந்திடும் மன்னவனே, வரம் தந்திடும் மன்னவனே.
வாமனனெந்தன் வாமோதரமும்.
வாமனன் என் தன் வாமோதரமும், வாமனன் என் தன் வாமோதரமும், வாமனன் என் தன் வாமோதரமும்.
வாயுவின் திசையும்.
வாயுவின் திசையும், வாயுவின் திசையும், வாயுவின் திசையும்.
தாமமடைந்து.
தாமமடைந்து, தாமமடைந்து, தாமமடைந்து.
தருண அருக்க நிறத்தனுமாய்.
தருண அருக்க நிறத்தனுமாய், தருண அருக்க நிறத்தனுமாய், தருண அருக்க நிறத்தனுமாய்.
சேம மரக்கலம்.
சேம மரக்கலம், சேம மரக்கலம், சேம மரக்கலம்.
செம்பவி ஈரிரண்டால் திகழும்.
செம்பவி ஈர் இரண்டால் திகழும், செம்பவி ஈரிரண்டால் திகழும், செம்பவி ஈரிரண்டால் திகழும்.
நாமங்கை மேவிய.
நாமங்கை மேவிய, நாமங்கை மேவிய, நாமங்கை மேவிய.
நான் முகன் வேதியில் நம்பரனே.
நான் முகன் வேதியில் நம்பரனே, நான் முகன் வேதியில் நம்பரனே, நான் முகன் வேதியில் நம்பரனே.
சீரார் சிறீதரனாய்.
சீரார் சிறீதரனாய், சீரார் சிறீதரனாய், சீரார் ஸ்ரீதரனாய்.
சிவந்திக்குமிடப் புயமும்.
சிவந்திக்கும் இடம் புயமும், சிவந்திக்கும் இடப்புயமும், சிவந்திக்கும் இடப்புயமும்.
ஏறார் இடங்கொண்டு.
ஏறார் இடங்கொண்டு, ஏறார் இடங்கொண்டு, ஏறார் இடங்கொண்டு.
இலங்கு வெந்தாமரை மேனியனாய்.
இலங்குவெண் தாமரை மேனியனாய், இலங்குவெண் தாமரை மேனியனாய், இலங்குவெண் தாமரை மேனியனாய்.
பாராய பட்டயம்.
பாராய பட்டயம் பாராய பட்டயம் பாராய பட்டயம்.
ஈரிரண்டாலும் பயமறுக்கும்.
ஈரிரண்டாலும் பயமறுக்கும் ஈரிரண்டாலும் பயமறுக்கும் ஈரிரண்டாலும் பயமறுக்கும்.
ஆராவமுது.
ஆராவமுதே ஆராவமுதே ஆராவமுதே.
அத்திமாமலை மேல் நின்ற அச்சுதனே.
அத்திமாமலை மேல் நின்ற அச்சுதனே அத்திமாமலை மேல் நின்ற அச்சுதனே அத்திமாமலை மேல் நின்ற அச்சுதனே.
என் இருடி கேசனிரை.
என் இருடி கேசன் இறை என் இருடி கேசன் இறை என் இருடி கேசன் இறை.
கீழ் இடக்கழுத்தென்றிவற்றில்.
கீழ் இடக்கழுத்தென்றிவற்றில் கீழ் இடக்கழுத்தென்றிவற்றில் கீழ் இடக்கழுத்து என்றிவற்றில்.
நன்னிலை மின்னுருவாய்.
நன்னிலை மின்னுருவாய் நன்னிலை மின்னுருவாய் நன்னிலை மின்னுருவாய்.
நாலு முற்கரம் கொண்டளிக்கும்.
நாலு முற்கரம் கொண்டழைக்கும் நாலு முற்கரம் கொண்டழைக்கும் நாலு முற்கரம் கொண்டழைக்கும்.
பொன்னகில் சேர்ந்தழைக்கும்.
பொன்னகில் சேர்ந்தலைக்கும் பொன்னகில் சேர்ந்தலைக்கும் பொன்னகில் சேர்ந்தலைக்கும்.
புனல்வேகை வடகரையில்.
புனல்வேகை வடகரையில் புனல்வேகை வடகரையில் புனல்வேகை வடகரையில்.
தென்னனுகந்துதகும்.
தென்னன் உகந்து தொழும் தென்னன் உகந்து தொழும் தென்னன் உகந்து தொழும்.
தேனவேதியர் தெய்வம் ஒன்றே.
தேனவேதியர் தெய்வம் ஒன்றே தேனவேதியர் தெய்வம் ஒன்றே தேனவேதியர் தெய்வம் ஒன்றே.
எம்பற்பனாபனும்.
எம்பற்பனாவனும் எம்பற்பனாவனும் எம்பற்பனாவனும்.
என்பின் மனம் பற்றி மன்னி நின்று.
என் பின் மனம் பற்றி மன்னி நின்று என் பின் மனம் பற்றி மன்னி நின்று என் பின் மனம் பற்றி மன்னி நின்று.
வெம்பொன் கதிரவனாயிரம்.
வெம்பொன் கதிரவன் ஆயிரம் வெம்பொன் கதிரவன் ஆயிரம் வெம்பொன் கதிரவன் ஆயிரம்.
மேவிய மெய்யுருவாய்.
மேவியமை உருவாய் மேவியமை உருவாய் மேவியமை உருவாய்.
அம்பொன் கரங்களில்.
அம்பொன் கரங்களில் அம்பொன் கரங்களில் அம்பொன் கரங்களில்.
ஐம்படை கொண்டஞ்சல் என்றளிக்கும்.
ஐம்படை கொண்டஞ்சல் என்றளிக்கும் ஐம்படை கொண்டஞ்சல் என்றளிக்கும் ஐம்படை கொண்டஞ்சல் என்றளிக்கும்.
செம்பொன் திருமதில் சூழ்.
செம்பொன் திருமதில் சூழ் செம்பொன் திருமதில் சூழ் செம்பொன் திருமதில் சூழ்.
சிந்துராச்சலச் சேவகனே.
சிந்துராச்சல சேவகனே சிந்துராச்சல சேவகனே சிந்துராச்சல சேவகனே.
தாமோதரனெந்தன் தாமங்கள்.
தாமோதரன் என் தாமங்கள், தாமோதரன் என் தாமங்கள், தாமோதரன் என் தாமங்கள்.
அம்மா, தாமோதரன் என் தன் தாமங்கள், சரியா?
ஓ ஓ சரி.
ஆமா, தாமோதரன் என் தன் தாமங்கள்.
தாமோதரன் எந்தன் தாமங்கள், தாமோதரன் எந்தன் தாமங்கள், தாமோதரன் எந்தன் தாமங்கள்.
நாலு கரங்களில் கொண்டு.
நாலு கரங்களில் கொண்டு, நாலு கரங்களில் கொண்டு, நாலு கரங்களில் கொண்டு.
ஆமோதரமென.
ஆமோதரம் என, ஆமோதரம் என, ஆமோதரம் என.
ஆகத்தின் உட்புறம் பின் கழுத்தும்.
ஆகத்தின் உட்புறம் பெண்கழுத்தும், ஆகத்தின் உட்புறம் பெண்கழுத்தும், ஆகத்தின் உட்புறம் பெண்கழுத்தும்.
ஆமோர் இளங்கதிரோனென.
தாம்போர் இளம் கதிரோன் என, தாம்போர் இளம் கதிரோன் என, தாம்போர் இளம் கதிரோன் என.
என்னுள் இருளறுக்கும்.
என்னுள் இருளறுக்கும், என்னுள் இருளறுக்கும், என்னுள் இருளறுக்கும்.
மாமோகமாற்றும்.
மாமோக மாற்றும், மாமோக மாற்றும், மாமோக மாற்றும்.
அதில் அத்தியூரின் மரகதமே.
அது அத்தியூரின் மரகதமே, மதில் அத்தியூரின் மரகதமே, மதில் அத்தியூரின் மரகதமே.
கற்றுத் திரியும் கலைகளை வெல்லும்.
கற்றுத்திரியும் கலைகளை வெல்லும், கற்றுத்திரியும் கலைகளை வெல்லும், கற்றுத்திரியும் கலைகளை வெல்லும்.
கருத்தில் வைத்து.
கருத்தில் வைத்து, கருத்தில் வைத்து, கருத்தில் வைத்து.
பத்தி குருதுணை.
பத்தி குருதுணை, பத்தி குருதுணை, பத்தி குருதுணை.
பன்னிரு நாமம் பயில்பவர்க்கு.
பன்னிரு நாமம் பயில்பவர்க்கு, பன்னிரு நாமம் பயில்பவர்க்கு, பன்னிரு நாமம் பயில்பவர்க்கு.
முத்திக்கு மூலமெனவே மொழிந்த.
முத்திக்கு மூலம் எனவே மொழிந்த, முத்திக்கு மூலம் எனவே மொழிந்த, முத்திக்கு மூலம் எனவே மொழிந்த.
இம்மூன்று நான்கும்.
இம்மூன்று நான்கும், இம்மூன்று நான்கும், இம்மூன்று நான்கும்.
தித்திக்குமெங்கள்.
தித்திக்கும் எங்கள், தித்திக்கும் எங்கள், தித்திக்கும் எங்கள்.
திருவத்தியூரரைச் சேர்பவர்க்கே.
திருவத்தியூரரைச் சேர்பவர்க்கே, திருவத்தியூரரைச் சேர்பவர்க்கே, திருவத்தியூரரைச் சேர்பவர்க்கே.